Hi students, eleventh Maths half yearly எக்ஸாமுக்கு உண்டான important two mark and three mark and five mark தான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எந்தெந்த எக்ஸசைஸில் இருந்து தான் உங்களுக்கு ஃபைவ் மார்க் கேட்குறாங்க, ரிப்பீட்டடாக எதுல இருந்து கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வால்யூம் ஒன் வால்யூம் டூக்கு நம்ம கட்டாயம் பார்க்க வேண்டிய எக்ஸசைஸ் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இதை பார்த்துருங்க. அடுத்ததான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வால்யூம் ஒன்னை பொறுத்தளவுக்கு ஒன் பாயிண்ட் த்ரீ கட்டாயம் பார்க்கணும், சரிங்களா? அடுத்ததாக two point nine, two point twelve, three point seven, four point four, six point four இந்த எக்ஸசைஸ்லாம் உங்களுக்கு ஃபைவ் மார்க் கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ நான் ஃபைவ் மார்க் கேட்கக்கூடிய எக்ஸசைஸ் எல்லாம் கொடுத்துட்டேன். ஸோ அதில் இருக்கக்கூடிய எல்லா sums with exa exercise and example sum எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஃபைவ் மார்க் நீங்கள் தாராளமாக அட்டன் பண்ணிடலாம். அடுத்ததா வால்யூம் டூவில் பொறுத்தளவுக்கு seven point three, eight point two, ten point four, eleven point one, eleven point five, twelve point four இதை ஃபுல்லாக தரவு பண்ணிடுங்க. சார் இவ்வளவு இருக்கா சார், நான் பாஸ் பண்ணுறதுக்கு நான் என்னதான் சார் செய்யணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ஈஸி தான். சாப்டர் ஒன்னை பொறுத்தளவுக்கு எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் டூ. அடுத்ததா சாப்டர் த்ரீயை பொறுத்தளவுக்கு நேப்பியர் ஃபார்முலா. அடுத்ததா சாப்டர் ஃபோர்ல இருக்கக்கூடிய மூணே மூணு எக்ஸாம் சம் தான் கொடுத்துருக்கேன். சாப்டர் ஃபைவ்ல ஒரே ஒரு எக்ஸாம் சம் தான் கொடுத்துருக்கேன். எக்ஸசைஸ்ல சாப்டர் ஒன் பாயிண்ட் த்ரீல இந்த சம் பார்த்துருங்க. ஒன் பாயிண்ட் சாப்டர் ஃபோர்ல இந்த ஃபர்ஸ்ட் சம், சாப்டர் ஃபைவ்ல இந்த தேர்ட் சம். அடுத்ததா chapter seven, chapter eight, chapter டென்ல just pass எடுக்கிறதுக்கு இதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன், சரிங்களா? தென் இது போக ஒன் வேர்ட்ஸில் தர விட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் பாஸ் ஆயிடலாம். ஃபைவ் மார்க் என்னன்னு சொல்லியாச்சு, ஜஸ்ட் பாஸ் என்னன்னு சொல்லியாச்சு. இப்போ எதெல்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத போத் உங்களுக்கு வந்து ரெண்டு two mark, three mark, five mark எல்லாம் கலந்தே கொடுத்துருக்கேன். ஸோ அதில் இருக்கிறத ஒன் டைம் படிச்சிருங்க, ஓகேங்களா? சாப்டர் ஒன்னை பொறுத்தளவுக்கு example one point one, one point two, ஒன்று புள்ளி அஞ்சு, ஒன்று புள்ளி ஏழு, ஒன்று புள்ளி எட்டு, ஒன்று புள்ளி ஒன்பது, ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டு, ஒன்று புள்ளி இருபத்தி மூணு, ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு, ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு, ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்பது, ஒன்று புள்ளி முப்பது. பயிற்சின்னு பார்த்துட்டேன் அப்படின்னா பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ஒன்று, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் ரெண்டு, மூணு, பத்து, பன்னெண்டு. அடுத்ததா சாப்டர் டூவை பொறுத்தளவுக்கு நம்ம பார்க்க வேண்டிய எடுத்துக்காட்டு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஒன்று, ரெண்டு புள்ளி ரெண்டு, ரெண்டு புள்ளி மூணு, ரெண்டு புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு, ரெண்டு புள்ளி இருபத்தி ஆறு, ரெண்டு புள்ளி இருபத்தி ஏழு, ரெண்டு புள்ளி முப்பத்தி மூணு. பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் ஒன்றாவதுல ஃபஸ்ட்டு சம்மு, ஃபோர்த்து சம்மு, அடுத்து second, third, sixth. Two point ஃபோரில் ஃபஸ்ட்டு சம்மு, பத்தாவது சம்மு. அடுத்த பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எட்டில் ஒன்று, ரெண்டு, மூணு. ரெண்டு புள்ளி ஒன்பதில் ரெண்டு, மூணு, ஏழு, எட்டு, பன்னெண்டு. ரெண்டு புள்ளி பதினொன்றில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஏழு, எட்டு.
அடுத்ததா சாப்டர் த்ரீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிளில் ரெண்டு புள்ளி இருபத்தி ஒன்பதுல ஒன்றாவது கணக்கும் ரெண்டாவது கணக்கும், மூணு புள்ளி முப்பத்தி ரெண்டு, மூணு புள்ளி முப்பத்தி எட்டு, மூணு புள்ளி முப்பத்தி ஒன்பதுல ஃபஸ்ட்டு, மூணு புள்ளி நாற்பத்தி ஒன்று, மூணு புள்ளி ஐம்பத்தி நாலு, மூணு புள்ளி ஐம்பத்தி அஞ்சு, மூணு புள்ளி எழுபத்தி ஒன்று. தேற்றத்தில் மூணு புள்ளி ஒன்றில் இந்த சைன் விதின்னு இருக்கும். அடுத்த மூணு புள்ளி ரெண்டுல நேப்பியர் சூத்திரம் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு மினிமம் சம் தான் கொடுத்துருப்பேன் தேர்ட் சாப்டரில். ஸோ அட்லீஸ்ட் இதை மட்டுமாச்சும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? த்ரீ பாயிண்ட் ஒன்னில் ஃபோர்த்து சம், த்ரீ பாயிண்ட் ஃபோரில் பதினாறு பத்தொம்போது இருபத்தி அஞ்சு, த்ரீ பாயிண்ட் சிக்ஸில் மூணு அஞ்சு எட்டு பன்னெண்டு பதினாலு, த்ரீ பாயிண்ட் செவனில் ஒன்றாவதுல ஃபஸ்ட்டு கணக்கும் செகண்ட் சம்மும், அடுத்து ரெண்டு மூணு நாலு. அடுத்ததாக மூணு புள்ளி எட்டில் மூணாவது சம், மூணாவதுல ஒன்று ஆறு ஏழு, மூணு புள்ளி ஒன்பதுல மூணு நாலு ஏழுல ரெண்டு அஞ்சு, அடுத்து பதினோராவது சம், மூணு புள்ளி பத்துல பதினொன்று பன்னெண்டு பதினாறு. அடுத்ததா சாப்டர் ஃபோரில் பார்க்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் நாலு புள்ளி பதினாறுல மூணாவது, நாலு புள்ளி பதினேழு, நாலு புள்ளி இருபது, நாலு புள்ளி இருபத்தி ஒன்று, நாலு புள்ளி இருபத்தி மூணு, நாலு புள்ளி இருபத்தி ஆறு, நாலு புள்ளி இருபத்தி ஏழு, நாலு புள்ளி முப்பத்தி அஞ்சு, நாலு புள்ளி நாற்பத்தி ரெண்டு, நாலு புள்ளி ப அறுபத்தி ஒன்று, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு. இதெல்லாம் எடுத்துக்காட்டில் பார்க்க வேண்டிய சம்ஸ், சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம ஃபிசிக்ஸ்க்கு நம்ம important question important five mark upload பண்ணிட்டேன், சரிங்களா? அதை பார்க்கணும்னு வச்சிங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் பார்த்துங்க. வேறு எந்த சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் மீடியம் மாணவர்களுக்காகவே நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம சேனல் நினைச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக எக்ஸசைஸ் ஃபோர் பாயிண்ட் ஒன்ல பதினாலில் அஞ்சாவது சம்மு, பதினஞ்சில் ரெண்டாவது சம், நாலு புள்ளி ரெண்டில் ஒன்று ரெண்டு ஏழு ஒன்பது பதினாறு பதினெட்டு, நாலு புள்ளி நாலில் ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு பத்து. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சாப்டர் ஃபைவ்ல பொறுத்தளவுக்கு எக்ஸாம்பிளில் உங்களுக்கு அஞ்சு புள்ளி பதினாலு, அஞ்சு புள்ளி இருபத்தி நாலு, அஞ்சு புள்ளி இருபத்தி அஞ்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸசைஸில் அஞ்சு புள்ளி ரெண்டில் ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது, அஞ்சு புள்ளி மூணில் மூணாவது, அஞ்சு புள்ளி நாலில் மூணு நாலு. அடுத்ததாக சாப்டர் சிக்ஸை பொறுத்தளவுக்கு பார்க்க வேண்டிய சம்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் ஆறு புள்ளி ஒன்பது, ஆறு புள்ளி பன்னெண்டு, ஆறு புள்ளி முப்பத்தி ஏழு, ஆறு புள்ளி முப்பத்தி எட்டு, பயிற்சியில் ஆறு புள்ளி ரெண்டில் பத்து, ஆறு புள்ளி நாலில் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸசைஸில் பொறுத்தளவுக்கு ஏழு புள்ளி ஒன்றில் ஒன்று அஞ்சு ஆறு எட்டு ஒன்பது இருபது, ஏழு புள்ளி ரெண்டில் நாலு பதினொன்று, ஏழு புள்ளி மூணில் ரெண்டு அஞ்சு ஆறு, ஏழு புள்ளி நாலில் ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு.
அடுத்ததாக சாப்டர் எயிட்டை பொறுத்தளவுக்கு எடுத்துக்காட்டில் எட்டு புள்ளி ஏழு, எட்டு புள்ளி ஒன்பது, எட்டு புள்ளி பத்து, எட்டு புள்ளி பதினாலு, எட்டு புள்ளி பதினஞ்சு, எட்டு புள்ளி பத்தொம்போது, எட்டு புள்ளி இருபத்தி அஞ்சு, எட்டு புள்ளி இருபத்தி ஆறு. சரிங்களா? அடுத்ததாக எக்ஸசைஸை பொறுத்தளவுக்கு எட்டு புள்ளி ஒன்றில் நாலு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, எட்டு புள்ளி ரெண்டில் மூணு, அஞ்சு, பத்து, பதினேழு, எட்டு புள்ளி மூணில் ஒன்று, ரெண்டு, ஆறு, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, எட்டு புள்ளி நாலில் ஒன்று, ரெண்டு, ஆறு, ஏழு, ஒன்பது, பத்து. அடுத்ததாக சாப்டர் ஒன்பதில் எடுத்துக்காட்டில் ஒன்பது புள்ளி பதிமூணு, ஒன்பது புள்ளி பதினாறு, ஒன்பது புள்ளி பத்தொம்போது, ஒன்பது புள்ளி முப்பத்தி ஒன்று, ஒன்பது புள்ளி முப்பத்தி அஞ்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸசைஸில் ஒன்பது புள்ளி ரெண்டில் ஒன்றாவது, ஒன்பது புள்ளி மூணில் எட்டாவதுல ஒன்று, ரெண்டு, மூணு, ஒன்பது புள்ளி அஞ்சில் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. அடுத்ததாக சாப்டர் டென்னை பொறுத்தளவுக்கு எடுத்துக்காட்டில் பத்து புள்ளி பதிமூணு, பத்து புள்ளி பதினாலு, பத்து புள்ளி பதினஞ்சு, பத்து புள்ளி இருபத்தி மூணு, பத்து புள்ளி இருபத்தி நாலு, பத்து புள்ளி இருபத்தி ஆறு, பத்து புள்ளி இருபத்தி ஏழு, பத்து புள்ளி முப்பது, பத்து புள்ளி முப்பத்தி நாலு, பத்து புள்ளி முப்பத்தி ஆறு. அடுத்ததாக பயிற்சியில் பத்து புள்ளி ரெண்டில் அஞ்சு, ஏழு, பதினஞ்சு, பதினாறு, பத்தொம்போது, பத்து புள்ளி நாலில் பதிமூணு, பதினாலு, இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு. அடுத்ததாக சாப்டர் லெவனை பொறுத்தளவுக்கு எடுத்துக்காட்டில் பதினொன்று புள்ளி பத்து, பதினொன்று புள்ளி நாற்பதில் ஒன்று, நாலு, பதினொன்று புள்ளி நாற்பத்தி ஒன்றில் மூணு, நாலு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று புள்ளி முப்பத்தி மூணில் மூணு, பதினொன்று புள்ளி முப்பத்தி அஞ்சு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம ஓவராலாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தனித்தனியாக important two mark three mark வேணும், இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் தனியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டூ மார்க் த்ரீ மார்க் தனியாக ஒரு வீடியோவும் ஃபைவ் மார்க் ஒரு தனியாக வீடியோவும் உங்களுக்கு நினச்சிங்க அப்படின்னா அப்லோட் பண்ணுறேன். அடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸசைஸில் பதினொன்று புள்ளி நாலில் ஒன்று ரெண்டு மூணு, பதினொன்று புள்ளி ஏழில் ஒன்றில் ரெண்டு நாலு, ரெண்டாவதுல ஒன்று மூணு, பதினொன்று புள்ளி எட்டில் ஒன்றில் ஒன்று மூணு, பதினொன்று புள்ளி பதினொன்றில் ஒன்றில் ஒன்று ரெண்டு, ரெண்டில் ஒன்று மூணு, பதினொன்று புள்ளி பன்னெண்டில் ஒன்றில் மூணு. அடுத்ததாக சாப்டர் பன்னெண்டில் எக்ஸாம்பிளில் பன்னெண்டு புள்ளி ரெண்டு, பன்னெண்டு புள்ளி மூணு, பன்னெண்டு புள்ளி ஆறு, பன்னெண்டு புள்ளி பதிமூணு, பன்னெண்டு புள்ளி இருபத்தி ஆறு, பன்னெண்டு புள்ளி இருபத்தி ஏழு, பன்னெண்டு புள்ளி இருபத்தி எட்டு, பன்னெண்டு புள்ளி இருபத்தி ஒன்பது. எக்ஸசைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி ஒன்றில் அஞ்சு ஏழு எட்டு, பன்னெண்டு புள்ளி ரெண்டில் ஒன்று நாலு, பன்னெண்டு புள்ளி மூணில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்து, பன்னெண்டு புள்ளி நாலில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இதெல்லாம் தரவு பண்ணிடுங்க.
இதெல்லாம் தான் உங்களுக்கு லெவன்த்தில் இருக்கக்கூடிய மோஸ்ட் மேக்ஸ் இருக்கக்கூடிய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கு. வேற எந்த சப்ஜெக்ட்டுக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு வாரத்தில் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்ன செஞ்சிருவேன் அப்படின்னா அப்லோட் பண்ணிடுவேன். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.